நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் இனிய தீபத் திருநாளாம் தீபாவளி நல்வாழ்த்துக்களும் நல்லாசிகளும். அதர்மங்கள் அழிந்து தர்மத்தை நிலைநாட்ட ஒவ்வொரு யுகத்திலும் பகவான் கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் செய்வார். இந்த நரக சதுர்த்தசி என்கின்ற திதியிலே நரகாசுரனை சம்ஹாரம் செய்து அவன் மரணிக்கின்ற தருணத்திலே நான் வாழுகின்ற பொழுது யாருக்கும் எந்தவித நன்மையும் செய்யவில்லை, யாரையும் சந்தோஷமாக வாழவிடவில்லை. நான் மரணித்த பிறகாவது எல்லா மக்களும் நாட்டு மக்கள் அனைவரும் எண்ணெய் வைத்து ஸ்நானம் செய்து புத்தாடை அணிந்து பலகார பட்சணங்கள் உண்டு ஆலய வழிபாடுகளை செய்து பட்டாசுகள் கொளுத்தி சந்தோஷமாக பண்டிகையாக கொண்டாட வேண்டும் என்று கேட்ட வரத்திற்கிணங்க இந்த தீபாவளி கொண்டாடப்படுவது. தீப ஆவளி, தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் இருள் சூழ்ந்திருக்கிறதோ அங்கு ஒரு ஒளி பிரகாசமாக இருக்கின்ற பொழுது இந்த இருள் மறைந்துவிடும். எனவே இந்த தீபத் திருநாளாம் தீபாவளி நன்னாளில் அனைவரும் எண்ணெய் ஸ்நானம் செய்து வெந்நீரிலே ஸ்நானம் செய்து இறை வழிபாடுகள் செய்து பெற்றோர்களை வணங்கி அவருடைய ஆசியையும் பெற்று புத்தாடைகள் அணிந்து ஆலய வழிபாடுகளையும் செய்து உறவுகளோடு அரசுவை உணவு உண்டு மகிழ்ந்து கொண்டாடுகின்ற சிறப்பான நாளாகிய தீபத் திருநாளாம் தீபாவளியிலே சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளையும் தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.